பழைய சிம் கார்டிலிருந்து நூற்று தொன்னூற்று ஒன்று கிராம் தங்கம் ரூபாய் இருபத்து ஆறு லட்சம் சம்பாதித்த நபர் பரபரப்பை கிளப்பிய செயல்முறை வீடியோ. சர்வதேச சந்தை நிலவரம், டாலர் மதிப்பு உயர்வு, பொருளாதார நிலவரம் உள்ளிட்டவை அடிப்படையாகக் கொண்டு தங்க விலை நிர்ணயிக்கப்படுகிறது. தங்கத்தின் விலை இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையாக உயர்ந்து சவரனுக்கு ஒரு இலட்சத்து முப்பத்து நான்கு ஆயிரம் ரூபாய் ஐ தாண்டியுள்ளது. இதனால் நடுத்தர வர்க்க மக்களுக்கு தங்கம் வாங்குவது கடினமான விஷயமாக மாறியுள்ளது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தங்கத்தின் விலை கிராமுக்கு பதினாறாயிரத்து எண்ணூறு ரூபாய் வரை உயர்ந்து ஒரு சவரன் ஒரு இலட்சத்து முப்பத்து நான்கு ஆயிரத்து நானூறு ரூபாய் என்ற புதிய உச்சத்தை தொட்டது சாமானிய மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தங்கம் விலை உயர்வு அதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்கள் விலையில் சிறிய சரிவு ஏற்பட்டதால் ஓரளவு நிம்மதி கிடைத்தாலும் தங்கத்தின் தொடர்ச்சியான விலை ஏற்றம் பொதுமக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக திருமணம், சேமிப்பு, முதலீடு போன்ற தேவைகளுக்காக தங்கம் வாங்க திட்டமிட்டிருந்தவர்கள் குழப்பத்தில் உள்ளனர். இந்த நிலையில் தென் சீனாவை சேர்ந்த ஒருவர் சிம் கார்டுகள் மற்றும் மின்னணு கழிவுகளிலிருந்து நூற்று தொன்னூற்று ஒன்று கிராம் தங்கத்தை எடுத்துள்ளார். இந்த வீடியோவை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தின் ஹுய்சோவைச் சேர்ந்தவர் கியாவோ. இவர் கழிவுகளிலிருந்து விலை மதிப்பற்ற உலோகங்களை சுத்திகரிப்பதில் நிபுணத்துவம் பெற்றவர் என்று கூறப்படுகிறது. பயன்படுத்தப்படாத சிம் கார்டுகளிலிருந்து தங்கம் பிரித்தெடுக்கும் செயல்முறையை நிரூபிக்கும் அவரது சமீபத்திய வீடியோ வைரலாகி சீன தளங்களில் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளை பெற்றுள்ளது. அந்த வீடியோவில் கியாவோ சிம் கார்டுகளை ரசாயனம் கலந்த ட்ரம்புகளில் நிரப்பி வைக்கிறார். சிம் கார்டிலிருந்து தங்கம் தங்கத்தை பிரிக்க அரிப்பு, இடப்பெயர்ச்சி மற்றும் வெப்பமாக்கல் உள்ளிட்ட தொடர்ச்சியான இரசாயனங்கள் கலந்து அதிலிருந்து தங்கத்தை பிரிக்கும் செயல்முறையை காட்டுகிறார். பின்னர் கலவையை வடிகட்டி பல நிலைகளில் சுத்திகரிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த முழு செயல்முறைக்கு பிறகு சிம் கார்டுகளில் இருந்த நுண்ணளவு தங்கத்தை தனியாக பிரித்தெடுக்க முடிந்ததாக அவர் தெரிவிக்கிறார். இறுதியாக சுமார் நூற்று தொன்னூற்று ஒன்று கிராம் தங்கம் மீட்கப்பட்டதாகவும் அதன் மதிப்பு சுமார் இரண்டு லட்சம் யுவான், அதாவது இந்திய மதிப்பில் ஏறத்தாழ இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஆகும் எனவும் கூறப்படுகிறது. மேலும் அந்த வீடியோவில் சிம் கார்டுகள் மற்றும் பிற தொலைத்தொடர்பு மின்னணு கழிவுகள் உட்பட கிட்டத்தட்ட இரண்டு டன் ஸ்கிராப்பை தான் பயன்படுத்தியதாக கியாவோ கூறியுள்ளார். அதாவது ஸ்கிராப் என்று சொல்லப்படுவது வெறும் சிம் கார்டுகள் மட்டுமல்ல, தொலைத்தொடர்பு மின்னணு சாதனங்களில் இருந்து கிடைக்கும் பல்வேறு சிப் கழிவுகளின் கலவையாகும். எம் கார்டுகள் நீண்ட காலம் பயன்படுத்தும் வகையிலும் அரிப்பை எதிர்க்கும் தன்மையுடனும் இருக்க வேண்டியதால் அவற்றின் முக்கிய பகுதிகளில் தங்க பூச்சு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இணையத்தில் பரபரப்பை கிளப்பிய வீடியோ ஒவ்வொரு சிம் கார்டில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று கிராமுக்கும் குறைவான தங்கம் உள்ளதாக கூறினார். நான் ஒரு இன்டர்நெட் கஃபே நடத்திய போது நிறைய கணினி சிப் கழிவுகளை எறிந்தேன். இப்போது அந்த தங்கத்தையெல்லாம் இழந்ததற்கு வருந்துகிறேன் என்று அந்த வீடியோவில் கூறியுள்ளார். தனது வீடியோ மக்களை ஊக்குவிப்பதற்காக அல்ல என்று கியாவோ வலியுறுத்தினார். நான் குறிப்பிட்ட மின்னணு கழிவுகளை சான்றிதழுடன் சட்டப்பூர்வமாக சுத்திகரித்து வருகிறேன். மேலும் எனது திறமையை பகிர்ந்து கொள்வதற்காகவே இந்த வீடியோவை பகிர்ந்துள்ளேன். சரியான அறிவு மற்றும் உபகரணங்கள் இல்லாமல் இந்த செயல்முறையை முயற்சிக்க கூடாது. மேலும் இந்த செயல்முறை ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். இது சட்டவிரோதமானது என்றும் அவர் எச்சரித்தார். இதனைத் தொடர்ந்து சீனாவில் சிம் கார்டு வாங்குபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.